Hi friends, welcome to En Swasa Payanangal. நான் உங்கள் முனி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே ஈஸியான சிம்பிளான அத்திப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான மிட்டாய் தான் பார்க்க போகிறோம். இந்த மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 11 அத்திப்பழத்தை ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் 60 மில்லி நெய்யில் 30 மில்லி நெய்யை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் 200 கிராம் கடலை மாவை இதில் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியான மிட்டாய். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நம்ம கடையில் போய் குழந்தைங்களுக்கு வாங்கி தரணும்னு இல்லை, வீட்டில் சட்டு நம்ம வீட்டில் இருக்க அத்திப்பழம் மாவை வச்சு செஞ்சிடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். அதே வாணலியில் 200 கிராம் மாவுக்கு 300 கிராம் நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சக்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். கரண்டியை வச்சு இதே மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடியில் இருக்க எல்லாமே நல்லா கரைஞ்சி வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அத்திப்பழத்தை எல்லாத்தையுமே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு எல்லாமே நல்லா உருகிருச்சு. அரைச்சி வச்சிருந்த அத்திப்பழத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி லைட்டாக லைட்டாக உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பக்கமும் நல்லா எடுத்து எடுத்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கலந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்த மாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது மாதிரி நல்லா லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து கொடுத்து கலந்து விடுங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மேஷர் எடுத்து லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை எதுக்காக நம்ம மேஷ் பண்ணுறோம் அப்படின்னா, உள்ளே இருக்க சீட் நம்ம சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காகவும், நம்ம உள்ளே போட்டிருக்க மாவில் ஏதாவது சின்ன சின்ன கட்டிகள் இருந்து அதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம மேஷ் பண்ணுறோம். மீதி இருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து எடுத்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நம்மளுக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். மீதி இருக்க 30 ml நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நெய் வேணுன்னா கூட ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் வந்துச்சு. நம்மளுக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை எப்படி கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு தெரிஞ்சுக்கிறது? பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டு வந்துச்சு அப்படின்னா அது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நமக்கு முட்டைக்கான கலவை ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டு அப்படி இல்லைன்னா ட்ரேல வந்து நெய்யை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கலவையை சேர்த்து நல்லா லெவல் பண்ணி விட்டுறலாம். அப்படியே லெவல் பண்ணிட்டு 1லேருந்து 2 மணி நேரம் அப்படியே விட்டுறலாம்.
இப்போ நமக்கு 1லேருந்து 2 மணி நேரம் ஆச்சு. நல்லாவே செட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூனில் நெய்யை அப்ளை பண்ணிக்கோங்க. கையிலையும் கொஞ்சமாக நெய் எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எல்லாத்தையுமே பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு உருண்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. முட்டாய் சூப்பராக வந்திருக்கு. இது வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். இப்போ இதை நம்ம பேக் பண்ணிடலாம். பட்டர் ஷீட் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பட்டர் ஷீட் எடுத்து அதில் ஒரு உருண்டையை உள்ளே வச்சு இந்த பக்கம் ஒரு மடிப்பு மடித்து லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு மடி மடித்து இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் மடித்து இந்த மாதிரி உள்ளே லைட்டாக ஃபோல்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான மிட்டாய் தயாராகிடுச்சு. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மிட்டாய் செய்கிறதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று அப்படின்னா இதை கரெக்டான பதத்தில் இறக்குறது தான். நம்ம கரெக்டான பதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா உருண்டையும் பர்ஃபெக்டாக வரும். அதே நேரத்தில் கையிலையுமே ஒட்டாது. இப்போது இதே மாதிரியே எல்லா முட்டையுமே நம்ம பேக் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பேக் பண்ணும்போதே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. நம்ம எல்லாருமே சின்ன பிள்ளையில இந்த மாதிரி முட்டாயை பெட்டி கடையில் வாங்கி சாப்பிடுவோம். அந்த ஞாபகம் ரொம்பவே வந்துச்சு. இப்போ நம்ம பேக்கிங்க்கு அப்புறம் முட்டாய் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஒன்று எடுத்து அதை நல்லா விரிச்சிருவோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் எடுத்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், எதுலேயுமே ஒட்டலை. ஸ்ட்ரக்சர் சூப்பராக வந்திருக்கு. கையிலையுமே ஒட்டவே இல்லை. அதே மாதிரி பட்டர் ஷீட்லேயுமே ஒட்டவே இல்லை. சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends.